ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த லைவ் எதுக்குன்னா, நான் டைம் இருக்கிறது இல்லை வீடியோ போடுறதுக்காக. ஸோ அதுக்காக தான் லைவ்ல வரேன். இந்த பென்ஷனர் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து அரசு ஊழியராக இருப்பாங்க, மத்திய அரசு, மாநில அரசு, இல்லைன்னா பப்ளிக் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த லைஃப் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இப்போ நம்ம குலசேகரன்புதூர், நான் வந்து எங்கேருந்து பண்ணுறேன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த வீடியோ போடுறேன். இப்போ ஏன் kanyakumari மாவட்டம் குலசேகரன்புதூரில் தான் நான் உட்காந்துருக்கிறேன். இப்போ நம்ம ஊரை சுற்றி ஒரு 6 கிலோமீட்டர் சுற்றளவில் இருப்பாங்களா, நிறைய பேருக்கு வந்து வெளியில் போக முடியாது, இந்த பென்ஷனர் சர்டிஃபிகேட் எடுக்க அலைய முடியாது. ஸோ அவங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நம்ம இந்த வீடியோ பார்ப்பாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து தெரியறதில்ல. நான் இது பண்ணுறது இது எதுக்கு, இப்போ நிறைய பேருக்கு வீட்டில் போய் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி தான் நான் முடிவு போட்டிருக்கேன். அதனால் நான் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் 9500944644. இதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கால்ஸ் பண்ணாதீங்க. நான் இந்த பதிவு மெதுவாக ஓப்பனாக போடுறதே எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுவும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் போடுங்க, மெசேஜாக போடுங்க. நான் எப்போ ஃப்ரீ ஆகுறேனோ அப்போ நான் போடுறேன். எதுக்குன்னா நான் வந்து இந்த பென்ஷனர் லைஃப் சர்டிஃபிகேட்டை பற்றி பேச வந்த காரணம் என்னென்னா, வீட்டில் போயே பண்ணி கொடுக்குறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களால அலைய முடியாது மூத்த குடிமக்களுக்கு. அதுக்காக தான் நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து புரிஞ்சு அவங்க வீட்டில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க, வந்துக்கோங்க. இப்போ எனக்கு என்ன கஷ்டம்னா, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. என்னால் எல்லாருக்கும் கால் பண்ணி வந்து போய் பார்க்க அட்டன் பண்ண முடியல. அப்புறம் என்னென்னா, நிறைய பேர் வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ரீல்ஸ் போடுறதுக்கெலாம் டைம் இருக்கா அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் எல்லாமே பண்ணுறது பார்த்தீங்கன்னா, எப்போ அப்டேட் பண்ணுறேன் எப்போ அப்லோட் பண்ணுறேன்னே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சிரமம். அந்த பர்சனலாக வந்து ரீல்ஸ் போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வருமானத்துக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ இல்லை, என்னோடய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணுறதுக்காக தான் நான் ஃபேமிலியாட்டுமே நான் இதை போட்டு விட்ருக்கேன். ஸோ வந்து ரேஸ்மா, சரி, ஓகே, ஹாய் ஹாய். இப்போது இந்த பென்ஷனர் சர்டிஃபிகேட்டுக்கு வீட்டில் போய் நான் எப்படி ஹெல்ப் பண்ணுறேனோ, மூத்த குடிமக்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக இதை பண்ணுறேன், வீட்டில் போய் பண்ணி கொடுக்குறதுக்காக. அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாருமே புரிஞ்சிக்கணும். கால் பண்ணி எடுக்கலைன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணும்போது உங்கள் காலை அட்டன் பண்ணிட்டு இருந்தால் அங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் வந்து எல்லாருக்கும் சேர்த்து இதை மெசேஜை போடுறேன். தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது டிஸ்டர்ப் மாதிரி தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் என்கிட்ட பென்ஷன் சர்டிஃபிகேட் எடுக்க கேட்குறீங்க, நீங்கள் எந்த ஊர்னு கேட்டு உங்களுக்கே எடுக்க வேண்டியதுன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால் முடிஞ்சளவு நீங்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க எல்லாரும்.
அப்புறம் மற்றொரு நல்ல வீடியோவில் நான் வர்றேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு பென்ஷனர் சர்டிஃபிகேட் வேணும்னா கட்டாயமாக நான் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். WhatsApp number 9500944644. இந்த பென்ஷனர் சர்டிஃபிகேட் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து கொடுக்குற இது. அரசு ஊழியர் எல்லாருமே ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க அந்த மாதிரி. இதுக்கு அந்த லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் கொடுக்குறது. ஏன்னா நிறைய பேர் இதை புரிஞ்சுக்காமே நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா அது என்னன்னே தெரியாமல் இது நாங்கள் பண்ணலாமா, இது ஸ்காலர்ஷிப்பா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் புரிஞ்சு பல பேருக்கு தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த குலசிரம்பூருங்கிறது வேற எங்கேயும் இல்லை, kanyakumari மாவட்டத்தில் தான் இருக்குது. குலசிரம்பூரை சுற்றி 6 கிலோமீட்டர் உள்ளவங்க என்கிட்ட கேளுங்க, நான் பண்ணுறேன். உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது வேணும்னா நான் என்னோட சிஎஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் போடுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you, bye.